காந்திநகர் பேரு தான் காந்திநகர், அருப்புக்கோட்டையுடைய அங்கம்னே சொல்லலாம். காந்திநகரை பற்றி சொல்லணும்னா அரை நூற்றாண்டு காலம் தள்ளி போகணும்னு அவசியம் இல்லை. பதினஞ்சு வருஷம் முன்னாடி போய் பார்த்தாலே போதும். காந்திநகரோட வளர்ச்சி நாலு வழிச்சாலை வந்ததுக்கு அப்புறமா அசுர வளர்ச்சியாக மாறிடுச்சு. அதோட சேர்த்து இதோட மணிமகுடமாக அருப்புக்கோட்டை புறநகர் பேருந்து நிலையம் இருக்குது. மதுரை போகிற மக்களும் சரி, தூத்துக்குடி போகிற மக்களும் சரி, பயண செலவும் பயண நேரமும் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. கல்வி நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள்னு போட்டி போட்டு காந்தி நகரே சுற்றி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நிலத்துடைய மதிப்பு கூடிருச்சு. அருப்புக்கோட்டையை சுற்றி எங்கேயாவது வீட்டு மனை வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மக்களுடைய முதல் தேர்வு காந்தி நகராக தான் இருக்குது. காந்தி நகருங்கிறது ராமநாதபுரத்துடைய நுழைவாயில்னே சொல்லலாம். அந்தளவுக்கு தென் மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரம் செல்லும் மக்கள் பயன்படுத்தும் முக்கிய சாலையாக இது இருக்குது. அருப்புக்கோட்டை வழியாக வரும் மக்கள் பெரும்பாலானோர் காந்தி நகரில் வாகனங்களை நிறுத்தி உணவோ டீயோ காப்பியோ சாப்பிட்டு தான் செல்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் திருவிழா அன்று தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் சாயங்கால நேரத்தில் பார்த்தா திருவிழா கோலமாக தான் இருக்குது. சென்னை உள்ளிட்ட நகரங்களுக்கு தினமும் நூற்றுக்கணக்கான பேருந்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு காலத்தில் காந்தி நகரில் இருக்கோம்னு சொன்னால் ஏதோ காட்டில் இருக்கோமோ என்ற எண்ணம் தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அருப்புக்கோட்டையுடைய வளர்ச்சிக்கு அஸ்திவாரமாக இருக்குது. தினமும் காந்தி நகரில் மட்டும் பல லட்ச ரூபா வரைக்கும் வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்கு. மரியாதையும் சரி, மனிதாபிமானமும் சரி காந்திநகர் மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. சொந்த ஊருக்கு வந்துட்டு திரும்பி செல்கிற மக்கள் தன்னோட மனசை விட்டு பிரியாத விடைபெறும் இடமா இந்த காந்திநகர் இருக்குது. காந்திநகரில் இருக்கிறது வெறும் பாலம் மட்டும் இல்லைங்க, தன்னோட உறவுகளை பசேத்தி விட்டு கனத்த இதயத்தோட வீடு திரும்பும் மக்களுக்கும் பசேரி ஊருக்கு போன சொந்தங்களுக்கும் இடையே உள்ள உறவின் அடையாளம் தான் இந்த மேம்பாலம். இது மாதிரி சொல்றதுக்கு நிறையா இருக்குது. இதை கேட்குற நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் வேணாலும் இருக்கலாம், இந்த காந்திநகரை கடந்து தான் போயிருப்பீங்க. இந்த சூழ்நிலையில் உங்களுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும். காந்திநகர் வெறும் ஊர் மட்டும் இல்லைங்க, இது ஒரு உணர்வு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி அருப்புக்கோட்டையை சுற்றி இருக்கிற பல்வேறு ஊர்களுடைய பல பெருமைகளை உங்களுக்காக சொல்கிறதுக்கு தயாராக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஊருடைய பேரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கேயும் வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அருப்புக்கோட்டையுடைய முக்கியமான செய்திகளையும் அடிக்கடி உங்களுக்காக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும் சொல்லுவாங்க. அது மாதிரி அருப்புக்கோட்டையுடைய தேடலை உங்களுக்காக கொடுக்குற வரை மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.